கெட்ட பழக்கத்தை பழகிக்கிறோம், நல்ல பழக்கத்தை கற்றுக்கிறோம். இதானா எங்கள் வீட்டில் என் தாயார் சொல்லுவா, சின்ன விஷயம், இந்த மாதிரி ஓரமாக போய் தலாணியை வச்சு படுத்தா தலையில் அடிப்பான், தலாணி கீழே இறக்கி வச்சு படுறா. எந்த பூச்சி போனாலும் சுவர் ஓரமாக தான் போகும், தலாணியை சுவர் ஓரமாக வைக்காதே. இந்த ஞாபகம் இருக்கு எனக்கு. வெளியில எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா காலில் தண்ணி ஊற்றாம உள்ளே வந்தோம்னா அடிப்பான். என்ன இளவ மிதிச்சியோ சனியனே வெளியில நெல்லு, காலில் தண்ணி ஊற்றாம உள்ள வரும். இப்போ பூட்ஸ் போட்டுருக்கீங்க, பூட்ஸை வெளியில கட்டி வச்சிருக்கீங்க. சில பேர் வீட்டுக்குள்ள பூஜை ரூம்லேயே கட்டி வைங்க, பூஜை ரூம் வரைக்கும் பூட்ஸை போட்டு வர்றாங்க. ஆண்டவனுக்கு செருப்பு உதவாதுன்னா உள்ள போடக்கூடாதுன்னா அதில் என்ன இளவை மிதிச்சிருப்பியோ அதை வெளியில கொண்டே போட்டு வரலாம். பூஜா ரூம்ல கற்பூர வாசம் அடிக்கணும், தேங்காய் வாசம் அடிக்கணும், பழ வாசம் அடிக்கணும், பூ வாசம் அடிக்கணும். நீ கொண்டாட வாசம் அடிச்சதுன்னா நல்லா இருக்கும், அதுக்காக தான் போடக்கூடாதுங்கிறது. கிறிஸ்தவர்களை போல் நாமும் கோயிலுக்குள் செருப்பு போட்டுக் கொண்டால் என்ன அப்படின்னு எங்களை ஒருத்தன் கேட்டேன். போட்டுக்கொள்ளலாம், அதை எதுவும் மிதிக்காமல் இருக்க வேண்டும். அப்படின்னா செருப்பை தலையில தான் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்று அந்த கேள்வி கேட்டார். சிவாய நம என்று சிந்தி திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னு உங்க இந்து மதத்துல சொல்லுத. சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே ஆயிரம் வாழ்க்கை மின்சாரத்தை தொட்டால் அபாயம் இல்லையா? நான் பதில் அட முட்டாளே, பாட்டு எழுதுற உடனே என்னைய விட முட்டாளே. அவன் சிவாய நம என்று மின்சாரம் தொட்டால் நான் எழுதுனேன், சிவாய நம என்று கிணத்திலே விழுந்தால் நான் எழுதுனேன், சிவாய நமவென்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைனா. அவன் சிந்தனையை சொன்னானே தவிர செயலை சொல்றா மடையா. நான் சிந்தித்தே இது உனக்கு அபாயம் இல்லைனா. சிவாய நம என்று கேணியிலே விழு அப்படின்னு அவன் உனக்கு சொன்னான். தமிழனை போல புத்தாரியும் கிடையாது, அவனை போல அடிமடையனும் கிடையாது. மதம் என்பது நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் ஏராளம். முதல்ல டாலரன்ஸ், சகிப்புத்தன்மையே அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது மதம் தானே கற்றுக் கொடுத்தது. அதுலேயே அவனுக்கு என்ன தோணும்? காஞ்சி பெரியவாளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க, கண்ணு ஆப்ரேஷன். வெத்தலையும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. வெத்தலையும் வெத்தலையும் போதைப் பொருள்லாம் கொடுக்கக்கூடாது எனக்கு, நீ பாட்டுக்கு ஆப்ரேட் பண்ணு, கண்ணை முடிச்சுட்டே வேற ஆப்ரேட் பண்றான். அதெல்லவா நமக்கு ஊசி குத்துறாலே ஐயோ ஊசியை கொண்டாந்தா பிள்ளை அழுது, நானே அழுகுறேன். அது என்ன சகிப்புத்தன்மை? நீரில் நடக்கலாம், நெருப்பில் நடக்கலாம் நானே ஆண்டவரை நம்பினா. அதுவும் இந்து மதத்தில் இருக்க வசதி எவ்வளவு தெரியுமோ? நீ பிரம்மச்சாரியா இருந்தால் விநாயகரை கும்பிடு, ஒரே தாரத்தோட வாழ்ந்தால் ராமனை கும்பிடு, ரெண்டு தாரம் கட்டிக்கிறதா இருந்தா முருகனை கும்பிடு, ரெண்டுக்கு மேல கல்யாணம் பண்ணி அப்புறம் விளையாட்டுக்காரனா இருந்தா கிருஷ்ணனை கும்பிடு. அதனால தான் நான் கிருஷ்ணனை கும்பிடுறது வழக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரை கேட்டாங்க, உங்க இந்து மதத்துல ஏன் இத்தனை கடவுள்? திருமால் தான் ராமங்கிறீங்க, ராமன் தான் கிருஷ்ணங்கிறீங்க, எல்லாம் தான் ஒன்னாச்சே, அப்புறம் திருமால் கோயில்னு வைக்க வேண்டியதானே, இங்க என்ன ராமர் கோயில், இங்க என்ன கிருஷ்ணர் கோயில் கேட்டாங்க. ரொம்ப அழகா பதில் சொன்னார் அவரு.
நீ ஒருத்தன் தான் இல்லையா? உங்க அப்பாவுக்கு நீ மகன், உன் மகனுக்கு நீ அப்பா, உன் பொண்டாட்டிக்கு நீ புருஷன், மச்சனுக்கு நீ அத்தான், அத்தானுக்கு நீ மச்சனன், பாட்டனுக்கு நீ பேரன், பேரனுக்கு நீ பாட்டன், அண்ணனுக்கு நீ தம்பி, தம்பிக்கு நீ அண்ணன். உனக்கே இத்தனை வடிவம் இருக்கிறப்போ ஆண்டவனுக்கு ஏன்னா அத்தனை வடிவம் கூடாது. என் பொண்ணு வந்து அப்பான்னு கூப்பிடுது. எல்லா பொண்ணுமே மாமான்னு கூப்பிட்டான், இல்ல எல்லா பொண்ணுமே அப்பான்னு கூப்பிட்டான். வர்ற பொண்ணுதான் அப்பான்னா இவளுக்கு சந்தேகம் வந்துருமே, இந்த பாவி எங்க போய் தொலைஞ்சாரோ. திருமால் ஏண்டா ராமன் ஏண்டா? பெண்மைக்கு ஒரு கம்பீரத்தை, உயர்வை, அகலிய கதை நடக்கக்கூடியதா ஆய் உயர் நடக்கக்கூடியதா ஆன்ம சக்தி ஒரு பெண்மைக்கு உண்டு என்பதை எல்லாம் அதை வலியுறுத்திட்டு காட்டுல இருக்கிறா சீதை. அனுமான் போறா போய் இங்க கேட்பான்ல பகுத்தறிவு, பெரிய பகுத்தறிவு தான் நம்முடைய பகுத்தறிவு. பகுத்தறிவுங்கிறது என்ன? எல்லாரும் இப்ப போறீங்க எந்திரிச்சு வெளியில, கீழே ஏதாவது நடந்தா மிதிச்சிட போறீங்க, செருப்பு இல்லாத காலு மிதிச்சிட்டீங்கன்னா என்னையே மிதிச்சிட்டோன்னு சில பேர் கழுவிடுவான். அவன் சாதாரண அறிவு. பகுத்தறிவு என்ன செய்ய தெரியுமா? என்ன மிதித்தோம் அப்படின்னு தொட்டு பார்ப்போம். அப்போ வீட்டுல தெரியாது, மூக்கில் வச்சு பார்ப்போம். அதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவுக்காரன் கேட்பான் பாரு கேள்வி, சீதை கற்பு கனலுங்கிறாயே, அவ காட்டுல இருக்கையில போய் அவளே ராவணனை கொன்னு எரிச்சிட்டு ஏன் வரக்கூடாது, அவன் ஏன் ராமனை எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தாலும் கேள்வி கேட்பான்னு பகுத்தறிவு. அதுக்கே ஒரு சீன் வச்சிருக்கான் கம்பன். அனுமான் போய் பார்த்து சீதைய, அம்மா என் தோள்ல ஏறிக்க, உன்னை ராமன்கிட்ட கொண்டு போய் விட்டுடுறேன். சொன்னா மூன்று வகையில நான் அதை செய்யக்கூடாதுப்பா, எவ்வளவு மடைய நீ, ஆண்களில் உயர்ந்த ஆண்மையாளன் அனுமான் அவன் தோள்ல நான் ஏறுறது தகாது ஒன்று. இன்னொன்று, ராவணன் என்னை எப்படி தூக்கிட்டு வந்தானோ அப்படியே தூக்கிட்டு போறேன் நீ அவனோட அயோக்கிய. இன்னொன்று, என் கற்புல எனக்கு நம்பிக்கை இல்லை, சக்தி இல்லைன்னா நான் இங்க உட்கார்ந்துருக்கேன்னு நினைச்ச நீ. அல்லன் மாக்கள் இலங்கையராகுமோ, எல்லை நீத்தையும் உலகங்கள் யாவும் என் சொல்லினார் சுடுவே, அது தூயவன் வில்லின் ஆத்தற்கு மாசென்று வீசினேன். ராமன் வரணும், என்னை பார்க்கணும், ராவணனை ஜெயிக்கணும், என்னை மீட்டு போகணும். ராமன் இலங்கையை வென்றான், சீதையை மீட்டான்னு வரலாறு வரணும்டா. ராமனை ஆம்பளை ஆக்கிறதுக்கு நான் பொம்பளையா உட்காந்துருக்கேன். நானே ஆம்பளை ஆகி ராவணன் பண்ணா போ, ரொம்ப தான் நீ எரிஞ்சு போ, நீங்கெல்லாம் செத்து போட கொளுத்திட்டு நானே ஒரு ஹை ஜம்ப் அடிச்சு நேரம் ராமன்கிட்ட போய், ஹலோ ராமன், I have gone. அவன் ஹலோ சீதா அப்படி டூ அவன் கேட்டான். அப்படி கேட்டான் அவன் என்ன ஆம்பளை, அவனை ஆம்பளையாக்க நான் பொம்பளையா உட்காந்துருக்கேன், ராமனை வர சொல்லி நீ போறான். ராமாயணத்துக்குள்ளே புகுந்து மகாபாரதத்துக்குள்ள புகுந்து பகவத்கீதைக்குள்ள புகுந்தான்னா அவன் பகுத்தறிவு அப்பதான் ஒழுங்கா வேலை செய்யும். இப்ப பகுத்தறிவு என்ன வேலை செய்யுதுன்னா வெங்காயம் உரிக்குது, ஒரு சும்மா தான் விழுந்து கிடையாது. சும்மா போய் நம்முடைய நண்பர் ஒருத்தர் எழுதினார் நாவலர், நாத்திகன் எப்போதும் சரியாகவே இருக்கிறார், தன்னுடைய வாதத்தில் சரியாகவே இருக்கிறார், ஆசிரியர் தான் மாறிக்கிட்டே போறான். நான் பதில் இல்லைன்னு சொல்றவனுக்கு புத்தி இருக்கையா தேவை? கடவுள் உண்டா? இல்லை. ஒரு தூக்கம். புராணங்கள் உண்மையா? இல்லை. தூங்கி வரலாமே. உண்டு என்று சொல்லுவோம் ஆதாரங்களை காட்டியாக வேண்டும். கடவுள் உண்டுன்னு சொன்னா எங்கே காட்டுன்னு கேட்டான்ல, இரணியனை பார்த்து எங்கே கடவுள், இரணியன் கேட்டான்ல, பிரகலாதனை பார்த்து எங்கே கடவுள் காட்டி கேட்டாங்க, நம்ம காட்டியாக உள்ள புகுந்து பார்த்தால் தானே தெரிகிறது ராமாயணத்தினுடைய சுகம். ஒரு பழைய மரம் பார்த்தேன் 35 வருஷத்துக்கு முன்னால, எனக்கு 17 வயசு, ராமராஜ்யான்னு அதை சீத வேஷம் போட்டிருப்பா சோமநாசன். என்ன அழகா இருக்கு. இப்ப சீத வேஷம் போடுறவங்களாம் உள்ள ஜம்பர் போடுறாங்க, சீதை ஜம்பரா போட்டிருந்தா அந்த காலத்துல. இப்ப சீதான்னு வந்து நின்னான்னா ஐயோ போயிட்டு வர மாட்டாளா இவன் தோணுது. ராமன் வால்மீகியையும் கம்பராமாயணத்தையும் படிச்சுட்டு சீதா வேஷம் போட்டு வந்தோம்னா பரிதாபமா இருக்கு. இப்படியா இருந்தா சீதை, ராமன் ஏன் அவளை போய் திரும்ப கூட்டியாந்தான்னு தோணுது. ராவணா நீயே வச்சுக்கோன்னு விட்டு போயிருக்கலாம் போல. உத்தரகாண்டம் வந்து கடைசி உத்தரகாண்டத்துல ஒரு அண்ணா ஒரு சலவை தொழிலாளி ஏதோ சொல்லிவிட்டான். சொன்ன உடனே காட்டுல கொண்டு போய் சீதையை விட்டு விட்டு வா அப்படிங்கிறான் ராமன். நான் லட்சுமணன் சொல்றான், அண்ணா அவ பொழப்பே காணாம போச்சு, திரும்ப திரும்ப அவளை காட்டுல கொண்டு போய் விட சொல்றியே அண்ணா, அது வேண்டாம், முடியாது, அவளை கொண்டு போய் காட்டுல விடு. கெஞ்சிரான், முடியாதுங்கிறான். காட்டுல கொண்டு போய் விட போறான். காட்டுல விட்டுட்டு திரும்பி வந்தா ராமன் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கான். அவன் சொல்றான், நானே வேண்டாம் கொண்டே விட வேண்டாம்னு சொன்னேன், கொண்டே விட சொல்லிட்டு நீ ஏன்னா அழுதுட்டு இருக்கேன்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னா, கொண்டு போய் விட சொன்னவன் ராஜாராமன், அழுது கொண்டிருப்பவன் சீதாராமன். அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஒவ்வொரு ராமனுக்கும் அர்த்தம் இருக்கு. வேடிக்கையா ஒன்றும் நம்மளாம் வைக்கல. Rajaraman for justice, Sitaraman for love, Kalyanaraman குடும்ப வாழ்க்கை, சுந்தரராமன் அலங்காரம், தசரதராமன் தந்தை பாசம், கோசலராமன் தாய் பாசம், ஸ்ரீராமன் கடவுள் மூர்த்தி, அனந்தராமன் முடிவே இல்லாதவர். அதான் ராமன் எத்தனை ராமன் அடின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த வெங்கட்ராமன், சாப்பாட்டு ராமன் அப்படின்னு பல பேர் பின்னால வந்ததெல்லாம் எப்படின்னா, வேங்கடத்துல இருப்போன்னு ராமன் தான் சொல்லி வெங்கட்ராமன் வச்சுட்டாங்க. மொத்த ராமனே 9 ராமன் தான். அப்புறம் பல ராமன் வந்தது. ஆனால் மொத்த ராமன் என்னன்னா 9 ராமன். தசரத ராமன், கோசல ராமன், ராஜாராமன், சீதாராமன், சுந்தரராமன், ஸ்ரீராமன், ஜெயராமன், வெற்றிக்கு ஜெயராமன், கோதண்ட ராமன், ஆனந்தராமன். 9. வில்லுக்கு கோதண்ட ராமன், வெற்றிக்கு ஜெயராமன், மூர்த்திக்கு ஸ்ரீராமன், முடிவில்லாதவர் அனந்தராமன். மொத்தம் 9 ராமன் வந்தார்.
கிருஷ்ணனுக்கு அவர் தானே அவதாரம். ஆக விஷயம் இல்லாம ஆஸ்திகன் ஆனதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு பாட்டு எழுத முடிஞ்சது. ஏன்னா விஷயங்கள் உள்ள போந்தார். பகவத்கீதை நான் மொழிபெயர்த்த 1,20,000 காப்பி போயிடும்.